ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8/7/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் மற்றும் சர்வ சக்திவான் விதவிதமான க்யூவிலிருந்து விடுபட்டிருக்கிறார். பாப்தாதா கேட்குறாங்க, இன்று எந்த விதமான மேளா, அதாவது சந்திப்பு அப்படின்னு சொல்லலாம், தந்தை மற்றும் குழந்தைகளினுடையது. இதுவோ லௌகிக சம்பந்தத்திலும் இருக்குது. ஆனால் இன்றைய மேளாவின் விசேஷமாக என்ன இருக்குது? அது வேறு எங்குமே இருப்பது கிடையாது. ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவினுடைய மேளாவோ இருக்கவே இருக்கு. வேறு ஏதாவது ஆன்மீக விஷயங்களை சொல்லுங்க. இந்த மேளா ஒரே நேரத்தில் ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களினால் அனைத்து சம்பந்தங்களின் அன்பு மற்றும் பிராப்தியின் மேளா என்ற இதுதான் இதனுடைய விசேஷம். தந்தை மற்றும் குழந்தைகள், சத்குரு மற்றும் பின்பற்றி நடக்கிறவங்க மற்றும் சமமாக ஆகக்கூடிய கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளுடையது மட்டுமில்லை, ஆனால் ஒரே நேரத்தில் ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களினால் சந்திப்பை ஏற்படுத்தும் ஆன்மீக மேளா. இந்த ஆன்மீக தன்மை மற்றும் விசேஷம் வேறு எங்கும் கிடைக்காது. அந்த மாதிரி மேளாவை கொண்டாடுவதற்காக அனைவரும் கடலின் கரையில் வந்திருக்கீங்க. எப்பொழுது அனைத்து சம்பந்தங்களினால் அனைத்து பிராப்திகளை செய்ய முடியும் அப்படின்னா, ஓரிரண்டு உறவினால் மட்டும் சந்திப்பு மட்டும் பிராப்தி செய்வதில் திருப்தி அடைஞ்சிடாதீங்க. கொஞ்சத்தில் திருப்தி ஆகுபவர்களை பக்தர்கள் அப்படின்னு சொல்வோம். குழந்தைகள் அனைத்து சம்பந்தங்கள் மற்றும் அனைத்து பிராப்திகளின் அதிகார உரிமையுடையோர் ஆவாங்க. இதே அதிகார உரிமையை பிராப்தி செய்யக்கூடிய ஆத்மாக்கள், ஞானம் நிறைந்த யோகம் நிறைந்த ஆத்மாக்கள் தந்தைக்கு பிரியமானவர்களாக இருக்கிறாங்க. நான் அந்த மாதிரி தந்தைக்கு பிரியமானவனாக இருக்கிறேனா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. தந்தைக்கு சமமாக நிராகாரி, அதாவது ஆத்மநிலை, நிர் அகங்காரி, அதாவது அகங்காரம் அற்ற நிலை, நிர்விகாரி, அதாவது விகாரங்கள் அற்ற நிலை, நஷ்டமோகா மற்றும் நினைவு சொரூபமானவராக ஆகியிருக்கீங்களா? நினைவு சொரூபமாக ஆகக்கூடியவனுடைய அடையாளமாக என்ன அனுபவமாகும்? அவங்க எப்பொழுதும் அனைத்து சக்திகள் நிரம்பிய சொரூபமானவர்களாக இருப்பாங்க.
பற்றுதலை வென்றவராக ஆவதற்கான சுலபமான யுக்தி எது? இதனுடைய அனுபவிகளாக இருக்கீங்க இல்லையா? எப்பொழுதும் தன்னுடைய எதிரில் அனைத்து சம்பந்தங்களினால் தந்தையை பார்ப்பது மற்றும் அனைத்து சம்பந்தங்கள் மூலமாக அனைத்து பிராப்திகளை பார்க்கிறது. இப்போ அனைத்து சம்பந்தங்கள் மற்றும் அனைத்து பிராப்திகளும் ஒருவர் மூலமாக அனுபவமாகிட்டு இருக்குது அப்படின்னா பின்பு ஏதாவது ஒரு சம்பந்தம் மற்றும் பிராப்தி இன்னும் பாக்கி இருக்குதா என்ன? எங்கு பற்றுதல், அதாவது உள்ளபூர்வமான ஈடுபாடு இருக்குதுன்னா சுலபமாக மற்றும் இயல்பாகவே அநேக பக்கங்களை துண்டித்து ஒரு பக்கத்தோடு இணைப்பதின் அனுபவமாகாதான். இதுவரையிலும் எங்கேயாவது மற்றும் யாருடனாவது பற்றுதல் மற்றும் ஈடுபாடு இருக்குதுன்னா அனைத்து சம்பந்தங்கள் மற்றும் அனைத்து பிராப்திகளை அனுபவம் செஞ்சு கொண்டிருக்கல அப்படிங்கிறது நிரூபணம் ஆகுது. இன்று தந்தை மற்றும் குழந்தைகளிடையே நடக்கக்கூடிய ஆன்மீக உரையாடல் மற்றும் சந்திப்பு விழாவின் செய்திகளை சொல்கிறோம். செய்தியை கேட்கறதுல அனைவருக்கும் ஆர்வம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த செய்தியில் நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பாருங்க. முதலிலும் அமிர்தவேலையினுடைய செய்தியை சொல்கிறோம். அமிர்தவேலையினுடைய விதவிதமான போஸ் மற்றும் பொசிஷனை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இன்று வேறு விஷயங்களை சொல்கிறோம். எப்படி அமிர்த வேலை தொடங்குதுன்னா நாலாபுறமும் இருக்கிற அனைத்து குழந்தைகளும் முதல்ல தொடர்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சி செய்கிறாங்க. அதாவது எண்ணெய் சுழற்றும் அந்த முயற்சி செய்கிறாங்க. அல்லது கனெக்ஷன், அதாவது தொடர்பை இணைப்பதற்கான முயற்சி செய்கிறாங்க. பின்பு என்ன ஆகுது? லைன் தெளிவாக இருக்கிற காரணத்தினால சிலருக்கு நம்பர் விரைவில் கிடைக்குது மற்றும் சிலர் நம்பரை அடைய முயற்சி செய்வதிலேயே நேரம் கழிச்சிடுறாங்க. சிலருக்கு நம்பர் கிடைக்காத காரணத்தினால மனமுடைந்தவர்களாக ஆகிடுறாங்க. வேறு சிலருக்கு தந்தையோடு இணைப்பு என்ற நம்பர் கிடைச்சிருது. என்றாலும் இடையிடையே கனெக்ஷன் மாயாவுடன் இணைக்கப்பட்டுடுது. மாயா அந்த மாதிரி இடையூறு செய்யுது. அவர் விரும்பினாலும் கூட மாயாவுடன் இருக்கும் கனெக்ஷனை துண்டிக்க முடியல. எப்படி இங்கேயும் உங்களுடைய இந்த உலகத்தில் யாருக்காவது தவறான எண் கிடைச்சிருதுனாலும் மறுபக்கத்தில் உள்ள அவர் சொன்னாலும் கூட துண்டிப்பது கிடையாது. நீங்கள் அவரை மற்றும் அவர் உங்களை துண்டிங்க துண்டிங்கள் என்று கூறிக்கொண்டிருப்பீங்க. அதே போலவே மாயாவும் அந்த நேரம் பலகீனமான குழந்தைகளுடைய கனெக்ஷனையே துண்டிச்சிடுது. மேலும் அவங்களை தொந்தரவும் செய்து. ஏன் தொந்தரவு செய்து? அதற்கான காரணம் இருக்கு.
ஏன்னா அவங்க முழு நாளும் அலட்சியமுடையவர்களாக மற்றும் சோம்பலின் வசமானவர்களாக இருக்கிறாங்க இல்லையா? மேலும் அவங்களுடைய கவனம் குறைவாக இருக்குது. அந்த மாதிரி அலட்சியமான ஆத்மாக்களை மாயாவும் விசேஷமான வரதானத்தின் நேரத்தில் தந்தையினுடைய கட்டளைப்படி நடக்க விடாமல் பழி வாங்கிடுது. மேலும் அந்த மாதிரி ஆத்மாக்களினுடைய காட்சி மிகவும் ஆச்சரியப்படும்படியாக தென்படுது. அமிர்த வேளையின் கொஞ்ச நேரத்தின் இடையில அநேக சொரூபம் தென்படுது. ஒன்றோ சில நேரம் தந்தையிடமிருந்து உதவி பெறுவதற்கான முறையீடுகளை மிகவும் அன்போடு வைக்கிறாங்க. சில நேரம் தந்தையை குஷிப்படுத்துவதற்காக தந்தைக்கே தந்தையினுடைய மகிமை மற்றும் காரியங்களை நினைவூட்டுறாங்க. பாபா நீங்களும் இரக்கமனமுடையவர், சர்வ சக்திவான், வரதானி ஆவீங்க, குழந்தைகளுக்காகத்தானே வந்திருக்கீங்க அப்படி சொல்றீங்க. சில நேரம் பின்பு ஆவேசத்தில் வந்து மாயாவினால் தொந்தரவு செய்யப்பட்டு அனைத்து சக்திகள்ங்கிற ஆயுதங்களை உபயோகிப்பதற்கான முயற்சி செய்கிறாங்க. பின்பு அவங்க வாளை சுழற்றாங்க. மேலும் சில நேரம் கேடயத்தை முன்னுக்கு வைக்கிறாங்க. ஆனால் ஆவேசத்தின் கூடவே கட்டளைப்படி நடப்பவர், நம்பிக்கைக்கு உரியவர் மற்றும் நிரந்தரமான நினைவு சுரூபமானவர் ஆவதற்கான சுய நினைவு இல்லாத காரணத்தினால அவங்களுடைய ஆவேசம் சரியான இலக்கை சென்றடைய முடியல. இது மிகவும் சிரிப்பூட்டும் காட்சியாக இருக்குது. சில சில குழந்தைகள் அந்த மாதிரி வெகுளு குழந்தைகளாக இருக்கிறாங்க. ஈஸ்வரிய பிராப்தி மற்றும் மாயாவினுடைய வித்தியாசத்தை கூட தெரிஞ்சுக்கல. தூக்கத்தையே அமைதி சொரூபம் மற்றும் விதை ரூப நிலை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. தூக்கம் மூலமாக அற்ப காலத்தின் ஓய்வின் சுகத்தை அதீந்திரிய சுகம் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. அப்படி அநேக விதமான குழந்தைகள் அநேக விதமான காட்சிகளை காண்பித்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் யார் இதுவரை மகாரதி குழந்தை என்ற கணக்கில் வர்றாங்களோ மற்றும் உங்களுடைய கணக்கு படியும் இருக்கிறாங்களோ அவங்க மேலே சொன்ன அவர்களை விட குறைவாக இருக்கிறாங்க. 8இல் இருக்கும் நீங்களோ புரிஞ்சு கொள்றீங்க. ஆனால் தந்தையினுடைய கணக்கில் 8 குறைவானது. இதுவரையிலும் அஷ்ட ரத்னங்களினுடைய அஷ்ட சக்தி சுரூபம் எண்ணம், சொல் மற்றும் காரியத்தை தந்தைக்கு சமமானதாக ஆக்கும் நிலையை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாடகப்படி அந்த மாதிரி அஷ்ட ரத்னங்களுக்கு தந்தையை சந்திப்பதற்காக விசேஷ அதிகாரம் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்துவதற்காக என்னை சுழற்ற வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்களுடைய கனெக்ஷன் நிரந்தரமாக இருக்குது. இந்த வயர்லெஸ் அதாவது கம்பியில்லா தொடர்பு வயசுலஸ் ஆத்மாக்களுக்கு, அதாவது விகாரமற்ற ஆத்மாக்களுக்கு தான் கிடைக்கிது. நினைச்சிங்க உடனேயே சந்திப்பு ஏற்பட்டது. அந்த மாதிரி வரம் பெற்ற குழந்தைகள் மிக குறைவாக இருக்கிறாங்க. இதுதான் அமிர்தவேலனுடைய காட்சி. பாப்தாதா கிட்ட நாள் முழுவதும் 5 விதமான கியூ ஏற்படுது. முதலாவதாக ஒரு கியூ விதவிதமான வேண்டுதல்களை கொண்டு வருபவங்களுடையதாக இருக்குது. சில நேரம் தனக்காக எங்களுக்கு சக்தி கொடுங்க, சகயோகம் கொடுங்க, புத்தியினுடைய பூட்டை திறங்க, தைரியம் கொடுங்க அல்லது வழி கொடுங்க அப்படின்னு வேண்டுதல்களை கொண்டு வராங்க. சில நேரம் நெருக்கத்தில் வரக்கூடிய ஆத்மாக்களுக்காக என்னுடைய கணவன் மற்றும் இந்த உறவினருடைய புத்தியின் பூட்டை திறந்துடுங்க அப்படிங்கிற அந்த வேண்டுதல்களை கொண்டு வராங்க. சில நேரம் தன்னால் செய்த சேவையில் வெற்றி கிடைக்காததை பார்த்து நம்முடைய வெற்றி ஏற்பட்டுடணும், நாங்கள் சேவை செய்வோம் மற்றும் நீங்கள் வெற்றியை கொடுங்க அப்படிங்கிற அந்த வேண்டுதலையும் கொண்டு வராங்க. சிலர் எங்களுடைய நினைவு யாத்திரை நிரந்தரமானதாக மற்றும் சக்திசாலியாக ஆகிடட்டும், நம்முடைய இந்த சமஸ்காரம் அழிஞ்சிடட்டும், அந்த மாதிரி விதவிதமான வேண்டுதல் செய்யக்கூடியவர்கள் தந்தைகிட்ட வந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இரண்டாவது வரிசை புகார்கள் கூறக்கூடியவர்களுடையது. இரண்டாவது வரிசை புகார்கள் சொல்லக்கூடியவங்க தான் இருக்குது. அவர்களுடைய பாஷையே இதுதான். ஏன் இது, ஏன் இது, எப்படி, எப்பொழுது மற்றும் எதற்கு என்பதாகவே இருக்குது. நான் விரும்புகிறேன், இருந்தாலும் ஏன் நடக்கலை, நினைவு ஏன் நிரந்தரமாக இல்லை, லௌகிக மற்றும் அலௌகிக அதாவது ஈஸ்வரிய பரிவாரத்திலிருந்து ஏன் சகயோகம் கிடைப்பது கிடையாது, அப்படி அநேக விதமான புகார்கள் இருக்குது. அதில் கூட விசேஷமாக 2 விஷயங்களில், அதாவது வீணான எண்ணம் ஏன் வருது, உடல் நோய் ஏன் வருது, நினைவு ஏன் மறந்துடுது, இது மாதிரி இந்த விதமான புகார்களினுடைய கியூ நீளமானதாக இருக்குது. மூன்றாவதா சிலர் பாப்தாதாவை ஜோதிடர் அப்படின்னு நினச்சி வரிசையில் நிற்கிறாங்க. என்னுடைய நோய் அகலுமா, சேவையில் வெற்றி கிடைக்குமா, என்னுடைய இந்த உறவினர் ஞானத்தில் வருவாரா, என்னுடைய கிராமம் மற்றும் நகரத்தில் சேவை வளர்ச்சி அடையுமா, விவகாரத்தில் வெற்றி கிடைக்குமா, இந்த விவகாரம் செய்யலாமா அல்லது விட்டுவிடவா, வியாபாரம் செய்யவா அல்லது வேலை செய்யவா, நான் மகாரதியாக ஆக முடியுமா, நான் ஆவேன் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி இல்லற விவகாரத்தின் சின்ன சின்ன விஷயங்களின் கியூவும் வருது. என்னுடைய மாமனாரின் கோபமும் குறையுமா, நான் பந்தனத்தில் உள்ளவன், என்னுடைய பந்தனம் விடுபடுமா? நான் சுதந்திரமாவேனா? மேலும் நான் முழுமையாக சரண்டர் ஆவேனா? அப்படின்னு இந்த மாதிரியும் கேட்குறாங்க. என்னுடைய விருப்பம் நிறைவேறுமா? அப்படி இந்த மாதிரி கியூவும் ஏற்படுது. நான்காவது முறையீடு கொடுப்பவர்களுடையதாக இருக்குது. எப்பொழுது நான் வயதானவர் ஆகிவிட்டேனோ, எப்போ என்னுடைய உடல் நோயுற்றதாக ஆயிடுச்சோ, அந்த நேரத்தில் நீங்கள் ஏன் வந்தீங்க? நீங்கள் ஏன் என்னை முன்பாகவே எழுப்பலை? காலதாமதமாக ஏன் எழுப்புனீங்க? மீண்டும் சிந்து தேசத்திலேயே ஏன் வந்தீங்க? முதன் முதல்ல அங்குள்ள சகோதரிகள் ஏன் உருவானாங்க? சங்கம யுகத்தில் எங்களை அதாவது கோபர்களாக ஏன் ஆக்குனீங்க? சக்திகள் முதலில் என்ற பழக்கத்தை ஏன் உருவாக்குனீங்க? இந்த கடைசி ஜென்மத்திலேயே நான் பந்தனமுள்ளவளாக ஆக வேண்டுமா? எனக்கு மட்டும் இந்த மாதிரி கர்ம பந்தனம் ஏன்? என்னை ஏன் ஏழை ஆக்குனீங்க? அதனால் பணத்தினால என்னால் சகயோகம் செய்ய முடியல. சாக்கார ரூபத்தில் சந்திப்பதற்கான பங்கு எங்களுக்கு ஏன் உருவாக்கப்படலை? அந்த மாதிரி அநேக விதமான முறையீடு கொடுப்பவர்களுடைய கியூ இருக்குது. ஐந்தாவது கியூவும் இருக்குது. அது இப்பொழுது குறைந்து கொண்டே வந்துட்டுருக்குது. அதில் ராயல் ரூபத்தில் கேட்பதற்கானது. இப்பொழுது கிருபை மற்றும் ஆசீர்வாதம் என்ற வார்த்தையை சொல்லலை, ஆனால் அதில் விருப்பமும் நிரம்பி இருக்குது. அப்படி எத்தனை விதமான கியூ ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்களா? இப்போ ஒவ்வொருவரும் முழு நாளில் இன்று நான் எத்தனை கியூவில் நின்றேன் அப்படின்னு தன்னைத்தானே பாருங்கள். எப்படி இன்றைய நாட்களில் ஒரே நாளில் அநேக கியூவில் இருக்க வேண்டியது இருக்குது இல்லையா? அப்படியே பாப்தாதா கிட்டையும் அநேக குழந்தைகள் முழு நாளில் இந்த கியூவிலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்யக்த ரூபம் மற்றும் சூட்சும ரூபத்தில் மட்டும் இல்லாமல், ஆனால் எப்போ அவ்யக்தத்திலிருந்து வியக்தில் சந்திப்பதற்காக வர்றாங்க அப்படின்னாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான நிலையில் நிலைத்திருந்துட்டீங்க அப்படின்னா அனைத்து விதமான கியூ முடிவடைஞ்சு உங்கள் ஒவ்வொருவரின் எதிரில் உங்களுடைய பிரஜை மற்றும் பக்தர்களுடைய கியூ ஏற்படும். எதுவரை தானே இந்த கியூவில் பிஸியாக இருக்கீங்களோ அதுவரை அந்த கியூ எப்படி ஏற்படும்? ஆகையினால இப்பொழுது தன்னுடைய நிலையில் நிலைச்சிருந்து இந்த அனைத்து கியூவிலிருந்தும் விடுபட்டு தந்தையுடன் எப்பொழுதும் சந்திப்பை ஏற்படுத்துவதற்கான முழு ஈடுபாட்டில் தன்னுடைய நேரத்தை செலவழிங்க மற்றும் அன்பிலேயே ஐக்கியமானவராக ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த அனைத்து விஷயங்களும் முடிஞ்சிடும். இந்த அனைத்து முறையீடுகள் புகார்களுக்கான பதில் அடுத்த முறை சொல்கிறோம்.
அதனால் அடிக்கடி இந்த விஷயத்தை கேட்பதற்கும் மற்றும் இதில் நேரத்தை இழப்பதற்கும் அவசியம் இருக்காது. நல்லது. அந்த மாதிரி அநேக விதமான கியூவிலிருந்து விடுபட்டு பாப்தாதாவின் எப்பொழுதும் துணைவராக எப்பொழுதும் சகயோகியாக இருக்கும் குழந்தைகளுக்கு ஒரு நொடியில் சந்திப்பை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து உறவுகளையும் ஒரு தந்தையோடு வைத்து கொள்ளக்கூடிய அனைத்து பிராப்தி சொரூபம் ஆசையென்றால் என்னவென்று அறியாத நிலையில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய மற்றும் அஷ்ட சக்தி சொரூப குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாபா என்று வரதானம் கொடுக்குறாங்க. சாதனம் மற்றும் சால்வேஷனின் பிரபாவத்தில் வருவதற்கு பதிலாக, அதாவது ஆபத்து கால மீட்பு தீர்வு அவங்களுடைய பிரபாவத்தில் வருவதற்கு பதிலாக இயற்கையை தாசியாக ஆக்கக்கூடிய வெற்றியாளராக ஆக்குக. ஒரு பொழுதும் யோகி ஆத்மா மற்றும் புருஷோத்தம ஆத்மாக்கள் இயற்கையின் பிரபாவத்தில் வர முடியாது. நீங்கள் பிராமண ஆத்மாக்கள், புருஷோத்தம் மற்றும் யோகி ஆத்மாக்கள் ஆவீங்க. இயற்கை எஜமானர்கள் உங்களுடைய தாசி. ஆகையினால இயற்கையின் எந்த ஒரு சாதனம் மற்றும் சால்வேஷன் உங்களை தன்னுடைய பிரபாவத்தில் பிரபாவம் செய்திட வேண்டாம். சாதனம் சாதனையின் ஆதாரமாக இருக்க வேண்டாம். அதாவது சாதனம் இடைவிடாத பயிற்சியினுடைய ஆதாரமாக இருக்க வேண்டாம். ஆனால் சாதனை சாதனங்களை ஆதாரமாக கொள்ளட்டும். அப்போதான் இயற்கையை வென்ற வெற்றி ஆத்மான்னு சொல்லலாங்கிறாங்க. ஸ்லோகன், யார் ஒவ்வொரு நேரத்தையும் கடைசி நேரம் என்று புரிந்து நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் எவரெடி ஆவாங்க.
நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.